சாஃப்டா. வணக்கம் மக்களே.
வணக்கம்.
இன்னைக்கு அம்மா வந்து மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு என்ன செய்யலான்னு வந்திருக்கேன். என்னன்னா பாலக்கு பாலக்கீரையில வந்து bun dosai செஞ்சிடலாம். அதுக்கு ஒரு சட்னி செஞ்சு சாப்பிட்றலாம். இப்போ அதை எப்படி செய்யலாம்னு போய் பார்த்துடலாமா?
ஓகே.
அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறோங்க, லைக் போட்டுருங்க. லைக் போட்டுட்டு வீடியோவை பாருங்க, ஆல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்க. எல்லாம் பண்ணிட்டு வாங்க வீடியோக்குள்ள போகலாம், பார்க்கலாம். பாலக்கீரை கட் பண்ணி எடுத்துக்கலாம். பாலக்கீரை வந்து ரொம்ப உடம்புக்கு நல்லது, எல்லா சத்துக்களும் இதில் இருக்கு. இது செஞ்சு சாப்பிட்டோம்னாக்கும் நமக்கு எந்த நோய் நொடிகளும் வராது. அதனால இதை வந்து நம்ம இன்னைக்கு தோசை சுட போறோம்ல, பன் சோ bun dosai செஞ்சிடலாம். நல்லா பொடியாக கட் பண்ணிட்டு மாவுல,
ம் வாரத்துக்கு ஒரு டூ த்ரீ டைம்ஸாவது செஞ்சு சாப்பிட்டா நல்லது.
ஆமாம்,
டின்னருக்கோ பிரேக்ஃபாஸ்ட்டுக்கோ எதுக்கோ நம்ம செஞ்சு சாப்பிட்டுக்கலாம்.
ஆனால் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு செய்கிறது தான் கொஞ்சம் நல்லது. ஏன்னா இது கீரை சேர்க்குறோம்ல, பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு செஞ்சு சாப்பிட்றணும்.
ம்.
நல்லா பொடியாக கட் பண்ணிடணும். துருவின உருளைக்கிழங்கு சேர்த்துக்கிறலாம். முதல்ல பாலக்கீரை பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், அதுவும் சேர்த்துக்கிறலாம். அதில் ஒரு தக்காளி அதுவும் சேர்த்துக்கிறலாம் பொடியாக நறுக்கி. ஒரு வெங்காயம் அதுவும் பொடியாக நறுக்கி சேர்த்துடலாம். ஒரு பச்சை மிளகாய் அதுவும் சேர்த்துடலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறலாம். கடலை மாவு ஒரு டீஸ்பூன் போட்டுக்கலாம். சில்லி ஃப்ளேக்ஸு ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். ரவை ஒரு கப்பு சேர்த்துக்கலாம். லெமன் ஜூஸு ஒரு டீஸ்பூன் ஊற்றிக்கலாம். கொத்தமல்லி கொஞ்சம் தூவிக்கிறலாம். பேக்கிங் சோடா ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்துடலாம். ஒரு கப் அளவுக்கு தண்ணி ஊற்றி எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போது இன்னும் ஒரு அரை கப்பு சேர்த்துக்கிறேன். ஒன்றரை கப் ஆயிடுச்சு. ஏன்னா அது வந்து கிளறணும்ல, நல்லா கலக்கி விடணும். இப்போ எல்லாத்தையும் அரை கப் கோதுமை மாவும் சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் நல்லா கிளறியாச்சு. அது ரவை ஊறும் இல்லையா, அதனால் ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சிடலாம். இப்போ அப்படியே இப்போ கடாயை வச்சு கொஞ்சம் எண்ணெயை ஊற்றி ஒரு கடுகு உளுந்தம் பருப்பு தாளிச்சிக்கிறலாம். உளுந்தம்பருப்பும் ஒரு ஸ்பூன் போட்டு நல்லா பொரியட்டும். இப்போ நம்ம ஊற வச்சிருக்க ரவை அந்த இதுலலாம் போட்டுக்கலாம். இந்த பேட்டரில் ஊற்றிடலாம். அதை சேர்த்து அப்படியே ஒரு கிளறு கொடுத்துடலாம். நல்லா கிண்டிட்டு இப்போ நம்ம வந்து தோசை bun dosai சுட்டுடலாம். எண்ணெய் நல்லா அப்ளை பண்ணிக்கிட்டு இப்படி இப்படி லைட்டாக அப்ளை பண்ணால் போதும். எள்ளெல்லாம் வந்து லைட்டாக அப்படி தூவி விட்டுக்கிறணும். இது வந்து நல்லா வாசமாக இருக்கும் சாப்பிடும்போது, மொறு மொறுப்பு. அப்படியே எல்லாத்துலேயும் நல்லா தோசை மாதிரி நம்ம பரவி விட்டுடலாம்.
சுற்றி கொஞ்சம் எண்ணெய் விட்டுட்டு அப்படியே மேலே கொஞ்சம் எள்ளு தூவிட்டு மூடி போட்டு வச்சிடலாம். சூப்பராக இருக்கும். மூடி போட்டு வேகட்டும் ஒரு நிமிஷம். அவ்வளோதான். அம்மா திருப்பிட்டேன். தட்டு போட்டு மூடி திருப்பினேன். சரியா? பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்படி தான் எடுக்க முடியும் இதை.
சூப்பர்.
அவ்வளோதான். அப்படியே கேக் மாதிரி கட் பண்ணிட்டு சாப்பிட்லாம்.
ம்,
சூப்பராக இருக்குது. மொறு மொறுன்னு மொறுன்னு உள்ளே இருக்கிறது வந்து ஒரு இது நைஸாக சாஃப்டாக
சாஃப்டாக இருக்கு. ம்
எப்படி இருக்குன்னு பார்த்துடலாமா?
ம்
பாலக்கீரை பன் தோசையை டேஸ்ட் பார்த்துடலாம். நல்லா சட்னியில் தொட்டு நல்லா வெந்திருக்கு கீரையெல்லாம். டேஸ்ட்டும் நல்லா இருக்கு, சூப்பராக இருக்குது. இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.
பாய்.